அடுத்து நாம் பார்க்க போவது உங்கள் புத்தகத்திலிருந்து எடுத்துக்காட்டு பத்து புள்ளி ஒன்று, அதாவது நூற்றி எழுபத்தி ஆறாம் பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு சிறு எடுத்துக்காட்டு. எக்ஸாம்பிள் கிளாஸ் இனக்குழு என்றால் என்னவென்று சொல்லியிருக்கின்றார்கள். இதுபோன்று நாம் ஏற்கனவே பார்த்ததுதான். இருந்தாலும் நாம் நிறைவு கருதி உங்கள் புத்தகத்தில் இருப்பதையும் நாம் இங்கே கொஞ்சம் பார்த்து விடுவோம். இதோ பாருங்கள், இங்கே சாம்பிள் என்கின்ற ஒரு கிளாஸ் இருக்கின்றது. அதில் இரண்டு class variables இனக்குழு மாறிகள் இருக்கின்றன. அவை எக்ஸ் ஒய். எக்ஸனுடைய மதிப்பு பத்து என்று போடப்பட்டிருக்கின்றது, ஒய்னுடைய மதிப்பு இருபது. இவை இரண்டு class variables. இங்கே மெயின், முதலில் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு பொருளை உருவாக்க வேண்டும், ஒரு ஆப்ஜெக்ட். அந்த ஆப்ஜெக்ட் தான் எஸ். எப்படி? வழக்கம் போல இந்த கிளாஸை அழைக்க வேண்டும். சாம்பிள் அடைப்புக்குறி கொடுத்தால் உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்கும். இதோ கிரியேட்டிங் an object. அந்த பொருளை எடுத்து நாம் எஸ் இல் போடுவோம். பல முறை செய்திருக்கிறோம், நாம் எஸ் இல் போட்டிருக்கிறோம். அடுத்து என்ன? அந்த பொருளை பயன்படுத்துகிறோம். இதோ S dot X, S dot Y, S dot X plus S dot Y. இவ்வாறு நாம் இந்த பொருளை பயன்படுத்துகிறோம். இதோ என்ன ஆகிறது என்று பாருங்கள். எஸ் இங்கிருந்து கொண்டு இந்த கிளாஸ் வேரியபிளை நாம் அணுகலாம் என்று உங்களுக்கு தெரியும். எஸ் டாட் எக்ஸ் என்றால் பத்து கிடைக்கும், எஸ் டாட் ஒய் என்றால் உங்களுக்கு இருபது கிடைக்கும். இதோ பிரிண்ட் செய்தாகிவிட்டது. S dot X, value of X பத்து, வேல்யூ ஆஃப் ஒய் இருபது. இதோ கூட்டியிருக்கிறோம். S dot X plus S dot Y, some calculation. எனவே value of X plus Y equals thirty என்று வருகிறது. சரி, இவையெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இதுவரை நாம் சொல்லாமல் விட்ட ஒரு சிலவற்றை இங்கே நாம் பார்ப்போம். கிளாஸ் சாம்பிள், எஸ் என்பது பொருள். இவையெல்லாம் மெமரியில் எங்கே இருக்கின்றன அதை கண்டுபிடிப்போம். இதோ ஐடி சாம்பிள். சாம்பிள் எங்கே இருக்கிறது? சாம்பிள் என்பது கிளாஸ். எங்கே இருக்கிறது என்று கேட்டால் அது இந்த இடத்தில் இருக்கின்றது என்று சொல்கின்றது. இதோ சாம்பிள் இங்கே இருக்கிறது. கிளாஸ் டிஸ்கிரிப்ஷன் இங்கே நான் ஒரு இடம் காட்டியிருக்கிறேன், இது பல லொகேஷன்ஸ்ல இருக்கும். அடுத்து எஸ் எங்கே இருக்கிறது, அதாவது பொருள் எஸ் எங்கே இருக்கிறது, சாம்பிள் இங்கே இருக்கிறது. எஸ் எங்கே இருக்கிறது என்றால் இதோ ஐடிஎஸ் என்று போட்டால் இது வருகின்றது, அதாவது அது இங்கே இருக்கின்றது. இதோ சரி, எக்ஸ் ஒய் இவையெல்லாம் இங்கே இருக்கின்றன. இதோ எஸ் டாட் எக்ஸ் இங்கே இருக்கின்றது, எஸ் டாட் ஒய் இங்கே இருக்கின்றது. அடுத்து சாம்பிள் டாட் எக்ஸ் என்பதும் எஸ் டாட் எக்ஸ் என்பதும் ஒன்றுதான். அதாவது சாம்பிளில் இருந்து கொண்டு எக்ஸை அணுகலாம், எஸ்ஸில் இருந்து கொண்டு எக்ஸை அணு அணுகலாம். எனவே எக்ஸ் என்பது இங்கே இருக்கின்றது, ஒய் என்பது இங்கே இருக்கின்றது. இவற்றை இரண்டு வகையாக நீங்கள் அணுகலாம் என்று நான் குறிப்பிட்டிருக்கிறேன். சரி, எஸ் என்றால் என்ன? எஸ் என்பது ஒரு பொருள், உங்களுக்கு தெரியும். எஸ் என்பது ஒரு பொருள். அதனுடைய டைப் என்ன? அதனுடைய டைப் சாம்பிள் என்று வருகின்றது பாருங்கள். எனவே எடுத்துக்காட்டாக பத்து என்பது ஒரு இன்டிஜர் என்று சொல்வது போல எஸ் என்பது ஒரு சாம்பிள். இதனுடைய டைப் சாம்பிள் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு என்ன சொல்கிறேன்?
சாம்பிள் டாட் எக்ஸும் எஸ் டாட் எக்ஸும் ஒரே இடத்தில் இருக்கின்றது என்று சொல்லியிருக்கிறேன். சாம்பிள் டாட் எக்ஸும் எஸ் டாட் எக்ஸும் ஒரே இடத்தில் இருக்கின்றன. சாம்பிள் டாட் ஒய்யும் எஸ் டாட் ஒய்யும் ஒரே இடத்தில் இருக்கின்றன என்று சொல்ல வருகின்றது. சரி, இது ஒரு சிறு எடுத்துக்காட்டு. உங்கள் புத்தகத்தில் பக்கம் நூற்றி எழுபத்தி ஆறில் கொடுக்கப்பட்டுள்ளது. மிக எளிய எடுத்துக்காட்டு. இதை வைத்துக்கொண்டு நான் ஒரு சிறு பயிற்சி உருவாக்கியிருக்கிறேன். Example with class variables and memory map. ஒரு சிறு பயிற்சி. இதில் என்ன செய்திருக்கிறேன்? ஒரு கிளாஸ் இருக்கிறது, பெயர் என்ன? சாம்பிள். இதோ சாம்பிள். அந்த சாம்பிளை வைத்துக்கொண்டு மூன்று பொருட்களை உருவாக்கியிருக்கிறேன். S one, S two, S three. இதோ S one, S two, S three. எவ்வாறு நீங்கள் சாம்பிளை கூப்பிட வேண்டியதுதான். கூப்பிட்டு அடைப்புக்குறி போட்டால் உங்களுக்கு பொருட்கள் கிடைக்கும். அதை நீங்கள் அப்படியே போட்டுக்கொள்ள வேண்டியதுதான். இது ஒரு இடத்தில் இருக்கும். இதோ பாருங்கள், எஸ் ஒன் ஒரு இடத்தில் இருக்கும், எஸ் டூ ஒரு இடத்தில் இருக்கும், எஸ் த்ரீ ஒரு இடத்தில் இருக்கும். இதோ எஸ் ஒன், இதோ எஸ் டூ, இதோ எஸ் த்ரீ. சாம்பிள் என்பது ஒரு இடத்தில் இருக்கும். இதோ சாம்பிள். இங்கு நான் ஒரு இடம் காட்டிருக்கிறேன், ஆனால் பல இடங்கள். சாம்பிள் டாட் எக்ஸ், இதோ பாருங்கள், எக்ஸ் ஒரு இடத்தில் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்தில் இருக்கும். Print S one dot X, இதோ எஸ் ஒன் டாட் எக்ஸ் என்றால் உங்களுக்கு நூறு வரும். S two dot X, S two dot X என்றாலும் நூறு வரும். எஸ் த்ரீ டாட் எக்ஸ் என்றால் நூறு வரும். இவையெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இப்பொழுது சாம்பிளினுடைய முகவரி என்ன? அதாவது கிளாஸ் எங்கே இருக்கிறது? ஏற்கனவே சொன்னேன், கிளாஸ் இங்கே இருக்கிறது இந்த இடத்தில். சாம்பிளுடைய டைப் என்ன? இது ஒரு டைப். ஏற்கனவே சொன்னது போல இங்கே பாருங்கள், சாம்பிளினுடைய டைப் சாம்பிள் என்று வராது, அது ஒரு டைப். இன்ட் என்பது ஒரு டைப் என்பது போல சாம்பிள் என்பதும் ஒரு டைப். எஸ் ஒனுடைய டைப் என்ன என்றால் சாம்பிள் என்று வரும். ஏனென்றால் எஸ் ஒன் என்பது இந்த டைப். சாம்பிள் என்றால் என்ன என்றால் அது ஒரு டைப், இன்ட் மாதிரி என்று சொன்னோம். சரி, எஸ் ஒன் எங்கே இருக்கிறது? எஸ் ஒன் இங்கே இருக்கிறது. எஸ் டூ எங்கே இருக்கிறது? இங்கே இருக்கிறது. இங்கே நாம் என்ன செய்கிறோம்? எஸ் டூவை எடுத்து எஸ் ஒன்னில் போடுகிறோம். இதை பாருங்கள், எஸ் டூ, அந்த எஸ் டூவை எடுத்து எஸ் ஒன்னில் போடுகிறோம். இப்போ எஸ் டூவை எடுத்து எஸ் ஒன்னில் போட்டால் எஸ் டூ என்பது இது இல்லையா? இதுதான் முகவரி. அந்த முகவரி எதை காட்டுகிறது? ஆப்ஜெக்ட் எஸ் டூவை காட்டுகிறது. சரி, எஸ் டூவை எடுத்து எஸ் ஒன்னில் போட்டால் நாம் பலமுறை சொன்னது போல எஸ் ஒன் எஸ் டூவை பார்த்து காட்டும். எஸ் ஒன் இந்த பக்கம் திரும்பிவிடும். அப்படி என்றால் இது போய்விடும், இந்த இணைப்பு போய் எஸ் ஒன் இதை காட்ட தொடங்கிவிடும். எஸ் த்ரீ இங்கே இருக்கும். எனவே இது என்ன ஆகுது? இதுதான் கார்பேஜ் என்று நாம் முன் சொன்னோம். இவற்றையெல்லாம் கார்பேஜ் கலெக்டர் வைத்து நாம் இந்த இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். சரி, இதோ பிரிண்ட் செய்தால் நூறு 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 என்று வரும். சரி, இது ஒரு சிறு பயிற்சி. நான் இன்னொரு எடுத்துக்காட்டு போட்டிருக்கிறேன். Accessing class variables using class names. நமக்கு ஏற்கனவே தெரியும், கிளாஸ் பெயரை வைத்துக்கொண்டு நாம் இந்த கிளாஸ் வேரியபிளை அணுக முடியும். இது class C, two class variables A B, இதனுடைய மதிப்பு பத்து, இதனுடைய மதிப்பு ஹலோ. ஒரு பொருளை உருவாக்குவோம், எக்ஸ் என்று அதற்கு பெயர். ஸோ சி என்பது கிளாஸ் நேம், அதை வைத்துக்கொண்டு பொருளை உருவாக்கி எக்ஸில் போட்டிருக்கிறோம், இதோ போட்டிருக்கிறோம். ஒயில் இன்னொரு பொருளை போட்டிருக்கிறோம். எனவே நம்மிடத்தில் இரண்டு பொருட்கள் இருக்கின்றன. இதோ X and Y. X dot A X dot B என்றால் நமக்கு பத்தும் ஹலோ வரும். அது பிரிண்ட் செய்தாகிவிட்டது. இதோ பத்து hello. Y dot A Y dot B என்றால் நமக்கு பத்து ஹலோ வரும். அதே போல் C dot A C dot B என்றால் பத்து ஹலோ வரும். இந்த எடுத்துக்காட்டு எதை காட்டுகிறது என்றால், இந்த ஏபியை சியை வைத்துக்கொண்டு அணுகலாம், எக்ஸை வைத்துக்கொண்டு அணுகலாம், ஒய்யை வைத்துக்கொண்டு அணுகலாம். ஆனால் வெறும் ஏ என்று போட்டால் உங்களுக்கு எரர் வரும். இதை நாம் ஒரு முறை சொல்லியிருக்கிறோம், இன்னும் ஒரு முறை சொல்லுவோம். எனவே கிளாஸ் வேரியபிளை அணுகுவதற்கு பல வழிகள் இருக்கின்றன. பொருளிலிருந்து அணுகலாம், கிளாஸிலிருந்து அணுகலாம். இனி இந்த எடுத்துக்காட்டை பாருங்கள். இதை நான் உருவாக்கியது. இதில் the girl என்கின்ற ஒரு கிளாஸை பற்றி நான் விளக்கியிருக்கிறேன். இதோ கேர்ள், அதில் ஒரு class variable வெஜி என்று இருக்கின்றது. அதனுடைய தொடக்க மதிப்பு மாங்காய். இதோ பாருங்கள், மாங்காய் என்று போட்டிருக்கிறேன். இந்த கேர்ளை வைத்துக்கொண்டு நான் நான்கு பொருட்கள் உருவாக்கியிருக்கிறேன். அல்லி, மல்லி, நல்லி, வள்ளி என்கின்ற நான்கு பொருட்கள், ஃபோர் ஆப்ஜெக்ட்ஸ். அந்த நான்கு பொருட்களை வைத்துக்கொண்டு என்ன செய்கிறேன்? கொஞ்சம் பிரிண்ட் செய்கிறேன். எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். முதலில் பிரிண்ட் எஃப். இதோ தொடக்கத்தில் அல்லி டாட் வெஜி, அல்லி டாட் வெஜி என்ன? மாங்காய். மல்லி டாட் வெஜி என்ன? அதுவும் மாங்காய். அடுத்து நல்லி டாட் வெஜி, வள்ளி டாட் வெஜி, எல்லாமே மாங்காய் மாங்காய் என்று வரும். ஏனென்றால் எல்லா பொருட்களும் இந்த கிளாஸ் வேரியபிளை தான் அணுகின்றன. அதனுடைய மதிப்பு மாங்காய். அடுத்து நான் என்ன செய்கிறேன் என்றால் சேவ்டு வெஜி என்கின்ற ஒரு வேரியபிளை உருவாக்குகிறேன். அந்த சேவ்டு வெஜியில் கேர்ள் வெஜி, ஓகே, இதோ பாருங்கள், கேர்ள் வெஜி என்ன? மாங்காய். அந்த மாங்காய் எடுத்து சேவ்டு வெஜியில் போடுகிறேன். இதோ கேர்ள் வெஜியில் மாங்காய் இருக்கிறது. அதை சேவ்டு வெஜியில் போட்டால் அந்த மாங்காய் சேவ்டு வெஜ்ஜிக்கு போகிறது. இதோ சேவ்டு வெஜ்ஜிக்கு போகிறது. அது போன பிறகு தேங்காயை எடுத்து கேர்ள் வெஜ்ஜியில் போடுகிறேன். இதோ தேங்காய் போட்டிருக்கிறேன் பாருங்கள். ஏற்கனவே மாங்காய் இருந்தது, அதை இங்கே போட்டுவிட்டு மாங்காய்க்கு பதிலாக நான் தேங்காயை போடுகிறேன். அப்போ கேர்ள் வெஜ்ஜியில் தேங்காய் இருக்கிறது. போட்ட பிறகு நான் என்ன செய்கிறேன்? ஐ ஆம் அல்லி ரிசீவ்டு வெஜி சேவ்டு வெஜி நான் அடிக்கிறேன். ஐ ஆம் அல்லி ரிசீவ்டு வெஜி என்ன? சேவ்டு வெஜியை அடிக்கிறேன். அது என்ன? மாங்காய். மாங்காயை அடிக்கிறேன். இதோ மாங்காய் அடித்தாகிவிட்டது. Changed veggie to Alli dot veggie. Alli dot வெஜியில் என்ன இருக்கிறது? அல்லி டாட் வெஜியில் கேர்ள் டாட் வெஜி இருக்கிறது. அங்கே தேங்காய் இருக்கிறது. எனவே தேங்காய் அடித்தாகிவிட்டது. அதாவது என்ன அர்த்தம் என்றால், அல்லிக்கு கொடுக்கப்பட்டது கேர்ள் டாட் வெஜ்ஜி மாங்காய், அதை நான் தேங்காயாக மாற்றிவிட்டேன் என்று இங்கே அல்லி சொல்கிறாள். அடுத்து அல்லியிலிருந்து மல்லிக்கு போகிறது. மல்லி என்ன செய்கிறார்? கேர்ள் டாட் வெஜ்ஜியில் இருப்பதை சேவ்ட் வெஜ்ஜியில் போடுகிறார். கேர்ள் டாட் வெஜ்ஜியில் என்ன இருக்கிறது? தேங்காய் இருக்கிறது. அதை எடுத்து சேவ்டு வெஜ்ஜியில் போடுகிறார். இதோ போட்டுவிட்டு கேர்ள் டாட் வெஜ்ஜியில் வாழைக்காய் போடுகிறார். இதோ வாழைக்காய் போட்டாகிவிட்டு. அடுத்து மல்லி என்ன செய்கிறார்? I am Malli received save dot veggie. Save dot veggie என்ன? தேங்காய் இருக்கிறது. Changed veggie to Malli dot veggie. இதோ தேங்காய் அடித்துவிட்டு சேஞ்ச்டு வெஜ்ஜி டு வாழைக்காய் என்று இருக்கிறது. இதோ வாழைக்காய். அடுத்து கண்ட்ரோல் எங்கே போகிறது? அல்லி முதலில், மல்லி அடுத்து, அடுத்து நல்லிக்கு போகிறது. நல்லி என்ன செய்கிறார்? கேர்ள் டாட் வெஜ்ஜியில் இருப்பதை எடுத்து சேவ்ட் வெஜ்ஜில் போடுகிறார். அதாவது வாழைக்காயை எடுத்து இங்கே போட்டுவிட்டு சேவ்ட் வெஜ்ஜில் போட்டுவிட்டு கத்திரிக்காய் கேர்ள் டாட் வெஜ்ஜில் போடுகிறார். இதோ கத்திரிக்காய் போட்டு விட்டார். போட்டுவிட்டு இவர் என்ன அடிக்கிறார்? ஐ ஆம் நல்லி. இதோ ஐ ஆம் நல்லி ரிசீவ்டு வெஜ்ஜி. என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? கேர்ள் டாட் வெஜ்ஜில் என்ன கொடுத்திருக்கிறார்கள்? நமக்கு வாழைக்காய் கொடுத்திருக்கிறார்கள். வாழைக்காயை அடித்துவிட்டு changed veggie to Nalli dot கத்திரிக்காய் இருக்கிறது, கத்திரிக்காயை அடிக்கிறார். அடுத்து அது வள்ளிக்கு போகிறது. வள்ளி என்ன செய்கிறார்? கேர்ள் டாட் வெஜ்ஜில் இருப்பதை சேவ்டு வெஜ்ஜி போடுகிறார். கத்திரிக்காய் இங்கே தள்ளிவிட்டு அந்த கேர்ள் டாட் வெஜ்ஜியில் எந்த காய் போடுகிறார்? இதோ எந்த காய் போட்டாகிவிட்டது. போட்ட பிறகு இவர் என்ன அடிக்கிறார்? ஐ ஆம் வள்ளி. இதோ ஐ ஆம் வள்ளி. எனக்கு கொடுக்கப்பட்டது சேவ்டு வெஜ்ஜில் என்ன இருக்கிறது? இதோ கத்திரிக்காய். எனக்கு கொடுக்கப்பட்டது கத்திரிக்காய். ஆனால் அதை நான் வள்ளி டாட் வெஜ் என்று மாற்றிவிட்டேன். வள்ளி டாட் வெஜ்ஜில் என்ன இருக்கிறது? வள்ளி இங்கே இருக்கிறது. அங்கே வெஜ்ஜில் என்ன இருக்கிறது? இதோ எந்த காய் இருக்கிறது. அப்போ எந்த காயை அடிக்கிறார். அடுத்து கடைசியில் முடிவில் Alli dot veggie, Malli dot veggie, Nalli dot veggie, Valli dot veggie. அனைவரும் இந்த வெஜியைத்தான் பார்க்கிறார்கள். ஆனால் இந்த வெஜியில் என்ன இருக்கிறது? எந்த காய் இருக்கிறது. எனவே அதை அடிக்கிறார்கள். எந்த காய், எந்த காய், எந்த காய், எந்த காய். இது ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. இது எதற்கு கொடுத்திருக்கிறேன் என்றால், இந்த கிளாஸ் வேரியபிள் இருக்கு இல்லையா, வெஜி, அதை இந்த பொருட்கள் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாவும் ஷேர் செய்து கொள்ளலாம், அதாவது பங்கீடு செய்து கொள்ளலாம். இந்த வெஜியில் மாங்காய் இருக்கிறது. அல்லி என்பதை அதை தேங்காய் என்று மாற்றுகிறார். பிறகு மல்லி அதை வாழைக்காய் என்று மாற்றுகிறார். பிறகு நல்லி அதை கத்திரிக்காய் என்று மாற்றுகிறார். பிறகு வள்ளி அதை எந்த காய் என்று மாற்றுகிறார். அதுதான் இந்த எடுத்துக்காட்டு. எனவே இதை அனைவரும் ஏற்றுக்கொண்டு மாற்றலாம், ஏற்றுக்கொண்டு மாற்றலாம், ஏற்றுக்கொண்டு மாற்றலாம், ஏற்றுக்கொண்டு மாற்றலாம். எனவே நீங்கள் இந்த கிளாஸ் வேரியபிளை ஒரு ஷேர்டு வேரியபிளாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று காட்டவே நான் இந்த எடுத்துக்காட்டு கொடுத்திருக்கிறேன். ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. கடைசி எல்லாம் முடிந்த பிறகு வணக்கம் என்று அடித்தாகிவிட்டது.